வணக்கம். உலகமெங்கிலும் நிறைந்திருக்கும் MalaiMurasu அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு அடியேன் சுபாஷ் பாலகிருஷ்ணனுடைய அன்பான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இன்று 3 மார்ச் 2025 தேதியில் வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி திதியில் சந்திராஷ்டமம் என்பது உத்திரம் மற்றும் அஸ்தம் நட்சத்திரங்களுக்கு வருகிறது. 12 ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்ப்போம். மேஷம். மேஷராசி அன்பர்களுக்கு தடங்கல்களையும் தாமதங்களையும் தரக்கூடிய நாள், வீணான அலக்கழிப்புகளை தரக்கூடிய நாள். இந்த மாதிரி நாட்களில் திட்டமிடுதல் என்பது ரொம்ப ரொம்ப அவசியம். உங்களுக்கு இன்னைக்கு என்ன வேணும், உங்களால் எது முடியும், எது முடியாது, இதை சரிவர திட்டமிட்டால் மட்டும்தான் இந்த நாளில் வெற்றியை பார்க்க முடியும். எடுத்த இடத்தெல்லாம் ஜெயிக்கிறது, வெற்றி, வெற்றி வாகை சூடுவது போன்ற அற்புதமான விஷயங்கள் நடக்கும். இன்று முழுவதுமாக நாளில் சுபத்துவ நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதும் சுபத்துவ வார்த்தைகளை பேசி பழகுவதுமாக அனைத்து நலன்களையும் வளங்களையும் தரக்கூடிய ஒரு நாளாக தொடங்குகிறது மேஷராசி அன்பர்களுக்கு. ரிஷபம். ரிஷபராசி அன்பர்களுக்கு குறிப்பாக டிராவல்ஸ் சம்பந்தப்பட்ட தொழிலில் இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கும், சினிமா துறையில் இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கும், மீடியா மற்றும் பத்திரிகை ஊடகத்துறையில் இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கும், அனைத்து அன்பர்களுக்கும் பொன்னான நாளாக வருகிறது. மிகப்பெரிய அளவில் உங்கள் கெரியர் ஜாபில் முன்னேற்றங்கள் காணப்படும். பதவி உயர்வு இருக்கலாம், இல்லை வேறு சம்பள உயர்வு பற்றின செய்தியாக இருக்கலாம், இல்லை ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு ஒரு வாய்ப்பாக கூட இருக்கலாம். எந்த வகையில் பார்த்தாலும் உங்கள் வாழ்க்கையில் நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு உண்டான வேலைகள் இன்று நடக்கும். பொருளாதார வரவு மேம்படும், பண வரவு அதிகரிக்கும், குடுக்கல் வாங்கலில் நல்ல முன்னேற்றங்கள் காணப்படும். சுபத்துவ நிகழ்ச்சிகளில் பங்கு பெறவும் சுப செலவுகளை அதிகரிக்கவும் செய்வோம். வீடு, நிலம், வாகனம் போன்றவற்றை வாங்குவதற்கான யோகங்கள் வரும். மிதுனம். மிதுனராசி என்பவர்களுக்கு பெற்றோர்களுடைய ஆதரவு இன்று அதிகமாக இருக்கும். ஒரு பண பிரச்சனையில் நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்கள் அப்பாவோ அம்மாவோ உங்களுக்கு பணம் கொடுத்து உதவக்கூடிய நிலைமையில உங்களுக்கு அவங்களே முன் வந்து மனதளவில் ஆறுதலான வார்த்தைகளோ அல்லது பண உதவியோ செய்வாங்க. சற்று மனசில் தேவையில்லாத பயமும் தேவையில்லாத சந்தேகமும் அதிகமாக இருக்கும். இந்த தேவையில்லாத பயமும் தேவையில்லாத சந்தேகமும் நமக்கு மிகப்பெரிய ஒரு எதிரி. வாழ்க்கையில் முட்டுக்கட்டை போடக்கூடியது வெளியிலிருந்து வரக்கூடிய சவால்களுக்கெல்லாம் மேலே நம்ம உள்ளேருந்து நமக்கு வரக்கூடிய சவால்கள் தான் அதிகம். அந்த வகையில் மிதுனராசி அன்பர்கள் இன்றைக்கு கவனமாகவும் பொறுமையாகவும் நிதானமாகவும் இந்த நாளை கழிக்க வேண்டும், கடந்து போக வேண்டும். அப்படி போகும்போது எல்லா விதமான நன்மைகளும் எதிர்காலத்தில் காத்துக்கிட்டு இருக்கு. கடகம். கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிற கடகராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில் எதைத்தான் செய்யணுங்கிற முடிவை நீங்கள் இன்னைக்கு எடுக்க போறீங்க.
தெளிவாக உங்களுக்கு எதிர்கால பாதை என்பது தெரியும். எண்ணங்கள் ரொம்ப கிளாரிட்டியாக இருக்கும். இதை வைத்து நல்ல அருமையான முடிவுகளை நீங்கள் எடுக்க போறீங்க. வியாபாரத்தில் முன்னேற்றங்கள் தரக்கூடிய நாளாக வருகிறது. எந்த வியாபாரம் நீங்கள் செய்தாலும் குறிப்பிட்டபடி டிராவல்ஸு, டூரிசம், விசா ரிலேட்டட் விதமான வியாபாரங்களில் நீங்கள் இருக்கும்பொழுது உங்கள் வியாபாரம் பன்மடங்கு பெருகும், பணவரவு அதிகரிக்கும். சிம்மம். சிம்மராசி என்பவர்களுக்கு பணவரவு அதிகமாக இருக்கும். பணம் இன்னைக்கு வரக்கூடிய பணம் கையில் தங்கும். எப்பவுமே உங்களுக்கு பணம் எவ்வளவு வந்தாலும் செலவுகளும் அதுக்கு போட்டி போட்டுக்கிட்டு வருது. அந்த மாதிரி அல்லாமல் இன்றைக்கி உங்கள் கையில் வரக்கூடிய பணமானது உங்களுடையே இருக்கிற மாதிரியான அமைப்பில் இருக்குது. பெரிய மனிதர்களுடைய ஆதாயம் தரக்கூடிய நாள். பெரிய மனிதர்களுடைய நட்பு, பெரிய மனிதர்களுடைய சப்போர்ட்டு, அவர்களுடைய நன்மதிப்பை பெறக்கூடிய நாள். இந்த நாளில் உங்களை நினச்சி நீங்களே பெருமையும் புகழ்ச்சியும் அடைவீர்கள். அடுத்து வரக்கூடிய நாட்களில் பல்வேறு வெற்றிகள் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கு. கன்னிராசி என்பவர்களுக்கு வெற்றி வாகை சூடக்கூடிய நாள். எந்த போட்டிகள் வந்தாலும் சரி, எந்த எதிர்ப்புகள் வந்தாலும் சரி, எந்த பகைகள் வந்தாலும் சரி, அத்தனையும் முறியடித்து வெற்றி கொள்ள வேண்டிய அற்புதமான நாள். உங்களுடைய சிந்தனையை தூண்டக்கூடிய நாள். எதை செய்யலாம், எதை செய்ய வேண்டாம், இதை பற்றி ஆழ்ந்த சிந்தனையில் நீங்கள் மனசு வந்து உங்களுக்கு லைக்கும். இந்த சிந்தனை என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னால் எதிர்காலத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முக்கிய முடிவுகளுக்கு வழிவகுக்கும். அந்த முடிவுகளின் மூலியமாக உங்களுடைய முயற்சிகள் திருவினையாகும். துலாம் ராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மைகளையும் நல்ல விஷயங்களையும் கற்றுக்கொள்ளக்கூடிய நாள். எந்த காரியத்தை எடுத்தாலும் சற்று தாமதங்களையும் தடங்கல்களையும் தரக்கூடிய நாள். இந்த மாதிரி நாட்களில் அமைதியாக ஓய்வு எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லது. இல்லாட்டி போனால் தேவையில்லாத விஷயங்கள், தேவையில்லாத தோல்விகளை சந்திக்க வேண்டியிருக்கும். இன்றைக்கு நீங்கள் சொல்ல வேண்டிய தாரக மந்திரம் ஓம் நம சிவாய நமக. விருச்சிகம். விருச்சிகராசி என்பவர்களுக்கு இப்போ நம்ம சொல்ல போகிறது கொஞ்சம் கூட உங்களுக்கு பழக்கமே இல்லாதது பொறுமை. உண்டா ரொம்ப பொறுமையாக இருப்பீங்க, இல்லைன்னா ரொம்ப கோபம் வரும். இன்றைக்கி உங்கள் மைண்டை நீங்கள் பேலன்ஸ்டாக வச்சுக்கணும். ரொம்ப நிதானமாகவும் கவனமாகவும் செயல்பட வேண்டும். அதை வச்சு தான் எதிர்கால வாழ்க்கை நிர்ணயிக்கப்படும். சகோதர சகோதரிகளின் ஆதாயம், நண்பர்கள் மூலியமாக அனுகூலம் தரக்கூடிய நாள். இந்த சில வீட்டில் கூட பிறந்த அண்ணா, தம்பி, அக்கா, தங்கையே ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இருப்பாங்க. அப்படிப்பட்ட வீட்டில் அற்புதமான ஒரு பரஸ்பர நட்பு இருக்கும். அந்த மாதிரியான நட்பின் மூலியமாக வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு ஆதாயம் பெறக்கூடிய நாளாக இன்று உங்களுக்கு வருகிறது. தனுசு ராசி என்பவர்களுக்கு வியாபாரத்தில் சற்று பின்னடைவு காணப்படும். பண முடக்கம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சில சின்ன சின்ன நஷ்டங்கள் வரலாம். எது எப்படி இருந்தாலும் அல்டிமேட்டாக லாஸ்ட் லாஃப் அப்படிங்கிறது உங்களுக்கு தான். எதிர்காலத்தில் இன்னும் சொற்ப நாட்களில் உங்களுடைய வெற்றி வாகையை நீங்கள் சூடத்தான் போகிறீங்க. நல்ல மதிப்பையும் பெயரையும் பெறுவது அதை விட மிகப்பெரிய லாபம். சில இடங்களில் நஷ்டமாகிறது பெரிய பெரிய லாபம், சில இடங்களில் லாபமாகிறது மிகப்பெரிய நஷ்டம். இன்றைக்கு உங்களுடைய நஷ்டம் மிகப்பெரிய லாபத்தை உங்களுக்கு ஏற்றித்தரும். மகரம். மகர ராசி என்பவர்களுக்கு மனசெங்கிலும் பயம், எண்ணத்தில் தயக்கம். இந்த பயமும் தயக்கமும் இருக்கும்போது எந்த வேலையும் நம்மளால் செய்யவே முடியாது, சரிவர செய்ய முடியாது. இந்த பயம் தயக்கம் வரக்கூடிய காரணம் ஆசை ஒன்று, ரெண்டாவது பற்று, அட்டாச்மெண்ட்டு. இது ரெண்டுத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மிக்க பண்ணிக்க பண்ணிக்க இந்த பயம் என்பது நம்மளை விட்டு கண்டிப்பாக 100% விலகிடும். குழப்பங்கள் நிறைந்த நாளாக வருகிறது. இந்த மாதிரி நாட்களில் ஜாகிரதையாக நம்ம இருக்கணும். தேவையில்லாத மனச்சிதறல்களை உள்ளே போகக்கூடாது. அதே மாதிரி தேவையில்லாத வாக்குவாதங்களில் ஈடுபடக்கூடாது. அப்படி செய்யும் பொழுது வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு நம்மளை இயற்கையே பிரபஞ்சமே நம்மளை எடுத்துகிட்டு செல்லும். கும்பம். கும்பராசி என்பவர்களுக்கு இறைவனுடைய சிந்தனையும் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட கேள்விகளும் அதிகமாக இருக்கும் மனசில் இன்னைக்கு. அதாவது எதிர்காலத்தில் உங்களுடைய வாழ்க்கை எல்லாமே வேண்டாம், நம்ம இறைவனை நோக்கியே பணி, இறை பணியில் போயிடலாம் அப்படிங்கிற எண்ணம் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆன்மீகம் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான நாள். எந்த காரியத்தை நீங்கள் செய்தாலும் அதை நீங்கள் செவ்வன செய்து முடிப்பீர்கள். இன்றைக்கு நீங்கள் எடுத்த முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றிகரமான பலனை தரும். இது நாள் வரையில் நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கு பதில் கொடுக்கின்ற வகையில் இந்த நாள் அமையும். மீனம். மீனராசி அன்பர்களுக்கு மனசுல தன்னறியாத ஒரு மகிழ்ச்சி, தன்னறியாத ஒரு சந்தோஷம். இதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு வரக்கூடிய நல்ல செய்தி தான். நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு பெரிய விஷயம் உங்களுக்கு சாதகமாக முடியும் பொழுது அதில் வர சந்தோஷம் அளவு இருக்காதுக்கு இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நற்செய்தி இன்னைக்கு உங்களை தேடி வரும். எண்ணியது நடக்கும்னு சொல்லுவாங்க, நம்ம எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு மட்டும் நீங்கள் நல்லதை கொஞ்சம் நினச்சி நல்லதை பேசி நல்லதை செஞ்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கை முழுவதும் நல்லதே நடக்கும். இன்று 3 மார்ச் 2025 தேதிக்கான 12 ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்த்தோம். அத்துணை ராசிக்காரர்களுக்கும் எம்பெருமான் முருகப்பெருமான் சகல விதமான சௌபாகியங்களையும் அள்ளித்தருவார் என்ற நம்பிக்கையுடன் உங்கள் அத்துணை பேரிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.